உணவு சாப்பிடுவதில் கட்டுப்பாட்டுடன் இருப்பதைத்தான் நாம் டயட் என்று கூறுகிறோம். அத்தகைய டயட் முறையில் உடல் எடையை குறைக்க மத்தி மீன் பெரிதும் உதவுகிறது. சமீபத்தில் ஜப்பானில் உள்ள கியோட்டா என்னும் பல்கலைக்கழக ஆய்வாளர்கள் நடத்திய ஆய்வில் மீன் டயட் மேற்கொள்வதால் உடலில் இருக்கும் கொழுப்பை கரைப்பதுடன் அதிக கொழுப்பு சேராமல் தடுக்கிறது என்று கண்டுபிடித்துள்ளனர். மேலும் மீன் மற்றும் மீன் எண்ணெய் உடலில் கொழுப்பை சேமிக்கும் செல்களை கொழுப்பை கரைக்கும் செல்களாக மாற்றி உடல் எடையை குறைக்க உதவுகிறது என்று ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். மத்தி மீனில் உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான கொழுப்பு, வைட்டமின்கள், தாது சத்துக்கள் உள்ளது. மத்தி மீன்களில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் அதிகம் உள்ளதால் ட்ரைகிளிசரைடுகள் அளவை குறைத்து இதய நோய் ஏற்படும் வாய்ப்பை குறைக்கிறது. தோல் நோய், மூளை மற்றும் நரம்பு நோய்கள், வயதானவர்களுக்கு ஏற்படும் மன அழுத்தம், ஆஸ்துமா, முடி உதிர்தல் ஆகிய நோய்கள் வரும் வாய்ப்பையும் குறைக்கிறது. மத்தி மீனில் வைட்டமின் டி என்ற உயிர்ச்சத்து உள்ளது. இந்த சத்து செல்களின் செயல்பாட்டிற்கு உதவுகிறது. மத்தி மீன் புற்றுநோய்கள் ஏற்படும் வாய்ப்பையும் குறைக்கிறது. சர்க்கரை நோய் உள்ளவர்கள் மத்தி மீன் சாப்பிட்டால் நோய் எதிர்ப்பு திறன் அதிகரித்து இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தலாம். மத்தி மீன்களில் கால்சியம் அதிகம் இருப்பதால் எலும்புகளின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. மேலும் பாஸ்பரஸ் சத்தினால் எலும்புகளுக்கு வலிமை தருகிறது. மத்தி மீனில் வைட்டமின் B12 உள்ளது. இது உடலில் ஹோமோசைட்டீனின் அளவை சமநிலைப்படுத்தி இதய சுவர்களில் பாதிப்பு ஏற்படுவதை குறைக்கிறது. மத்தி மீனில் அயோடின் என்ற தாது சத்து உள்ளதால் முன்கழுத்து கழலை நோய் ஏற்படும் வாய்ப்பை குறைக்கிறது. மத்தி மீனின் செல்களிலிருந்து கால்சியம் மாத்திரைகள் தயாரிக்கப்படுகிறது. இந்த மாத்திரைகளை உட்கொள்பவர்களின் தோள்கள் பளிச்சென்றும் நகங்கள் உறுதியாகவும் கண் பார்வை தெளிவாக இருக்கும் என்றும் கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.